Two B H K, three B H K, shops, restaurant, supermarket and commercial. Available for rent in Kolathur. Nearby Meridian Hospital, Kumaran Hospital, backside of Red Terry. Please contact nine double zero three four five double five five four.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கன்னட படத்தின் மூலம் திரைத்துறைக்கு அறிமுகமான இவர் தமிழ்ல தடையற காக்க, புத்தகம், என்னமோ ஏதோ உள்ளிட்ட படங்களை நடிச்சாங்க. இதைத் தொடர்ந்து ஸ்பைடர் படத்துல மகேஷ் பாபுவுக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா கார்த்தியுடன் இணைந்து தீரன் படத்துல நடிச்சிருந்தாங்க. தவிர சூர்யாவுடன் என்ஜிகே படத்திலையும் நடிச்சிருக்காங்க. சமீபத்துல சங்கர் இயக்கத்துல வெளியான இந்தியன் டூ படத்துல நடிச்சிருந்தாங்க. தமிழ் திரைப்படங்களை தொடர்ந்து தெலுங்கு மற்றும் சில ஹிந்தி படங்களையும் நடிச்சிட்டு வர்றாங்க. திரை உலகில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்திருக்கும் ரகுல் பிரீத் சிங் சமீபத்திய பேட்டி ஒன்றில் அவர் தவறவிட்ட படங்கள் குறித்து பேசியிருந்தாங்க. அது என்னன்னா, நான் திரைத்துறைக்கு அறிமுகமானதற்கு முன்பு பிரபாசுடன் இணைந்து ஒரு படத்துல நடிக்க ஒப்பந்தமாகியிருந்தேன். நான்கு நாட்கள் அப்படத்தில் நடிக்கவும் செஞ்சேன். ஆனால் அப்படத்துல இருந்து திடீரென என்ன நீக்கிட்டாங்க. எனக்கு சரியான தகவல் கூட அவங்க கொடுக்கல. அதுக்கப்புறமா சுசாந்த் சிங் ராஜ்புத்துடன் இணைந்து எம் எஸ் தோனியின் பயோபிக் படத்துல நடிக்கும் வாய்ப்பு இழந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. எம் எஸ் தோனியின் பயோபிக் படத்துல நிஷா பதானி கதாபாத்திரத்துல நான் தான் நடிக்க வேண்டியிருந்தது. காஸ்டியூம் தேர்வு மற்றும் ஸ்கிரிப்ட் ரீடிங் எல்லாம் செய்தேன். ஆனால் அப்படத்தின் படப்பிடிப்பு தேதி மாறியதால என்னால் அந்த படத்துல நடிக்க முடியல. அப்போது நான் ராம் சரணுடன் இணைந்து புரூஸ்லி தி ஃபைடர் படத்துல நடிச்சிட்டு இருந்தேன். அப்படி ஒரு நல்ல படத்தை நான் தவற விட்டேன் அப்படின்னு நினைச்சு அழுதுருக்கேன் அப்படின்னு ரகுல் பிரீத் சிங் சொல்லியிருக்காங்க. இதை பத்தின உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.